அஸ்ஸலாமு அலைக்கும். உங்க கேள்வியை பொறுத்தவரையில் அந்த கேள்வி வாரிசு சொத்து, அதாவது தாய் தந்தை மரணிச்சா அந்த சொத்தை எப்படி பிரிக்கிறது, அந்த கேள்வியே பிழையான ஒரு கேள்வி. ஏண்டா கேள்விக்கு இடமே இல்லை. எப்படி பிரிக்கிறன்ற கேள்வி அதுக்கு இடமே வச்சில்லை இஸ்லாத்தில். ஏன்னா அல்லாஹ் தஆலா பிரிச்சுட்டான். எனவே சூரத்து நிசால 7வது வசனத்துலேருந்து நீங்கள் பார்த்தா தெரியும், மஃப்ரூலா அல்லது ஃபரீலான்ற சொல்ல பயன்படுத்திக்கிறது ஃபர்லு. எனவே கடமை அல்லாஹ் பிரிச்சாச்சு. அல்லாஹ் தாலா எப்படி குர்ஆன்ல பிரிச்சுக்கிறானோ அதை மாதிரி தான் பிரிக்கணும். எனவே இந்த கேள்விக்கு இடமே இல்லை. அல்லாஹ் தாலா பிரித்து வச்சுக்கிறான் ஃபர்லு. இதில் யாரும் எந்த வகையிலும் கையடிக்கலா. இதுதான் முதலாவது அந்த கேள்விக்கான விடை. அடுத்த கேள்வியை பொறுத்தவரையில் வாப்பா மூத்த மகன்கிட்ட சொல்லிட்டு போயிட்டிருப்பார், இல்லாட்டி மகள்கிட்ட சொல்லிட்டு போயிட்டிருப்பார், உனக்கு இவ்வளவு எடுத்துட்டு மத்தாக்களுக்கு இப்படி பிரித்து கொடு, அல்லது மாமா என்னிட்ட சொன்னார் எனக்கு இவ்வளவு எடுத்துட்டு மற்ற அடுத்தாக்களுக்கு பிரித்து வைங்கன்னு சொல்லி வசியத்தை சொல்லிக்கிறாருன்னு சொல்லி சிலர் இப்படியெல்லாம் கேட்குறாங்க. இந்த கேள்வியை பொறுத்தவரையில் வசியத்துக்கு இடமே இல்லை. லா வசியத்திலே வாரிஸ், வாரிசுக்கு வசியத் செய்யவே இல்லை. எனவே தான் அது வாப்பா மகனுக்கு சொல்லியிருந்தாலும் சரி, மருமகனுக்கு சொல்லியிருந்தாலும் சரி, மருமகளுக்கு சொல்லியிருந்தாலும் சரி, யாருக்கு சொல்லியிருந்தாலும் ஏதோ அவங்க வாரிசத்தோட தொடர்புபடுறார்கள். எனவே வராசத்துன்ற அந்த இதுக்குள்ள வார நேரம் அவங்களுக்கு எந்த வகையிலையும் வசியத்துன்ற விஷயத்தை பயன்படுத்தலை. சிலர் தந்திரமாக யூஸ் பண்ணுறாங்க. எனவே இந்த இடத்துல அதுக்கு இடம் இல்லை. இந்த விஷயத்தில் வாரிசத்து பிரிக்கிறதுல உண்மையிலே நாங்கள் எங்களோட இஷ்டத்துக்கு செஞ்சோம்னா, அல்லாட சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் எங்களோட இஷ்டத்துக்கு செஞ்சோம்னா அல்லாவோட சவால் விடுறதாமையும் அல்லாட சட்டத்துக்கு மாறு செஞ்சதாமையும் இது ஒரு பெரும் பாவமாக மாறும். அல்லாட்ட கடுமையான கேள்வி கணக்கு, இது கடுமையான தண்டனைக்குரிய குற்றமும் கூட. யாரு வாரிசு சொத்தை பிரிக்கிற இந்த கேள்வியை பொறுத்தவரையில் உதாரணமா முதலாவது பொறுப்பு வருது இஸ்லாமிய அரசாங்கம், இஸ்லாமிய சட்டம் நடைமுறையில் இருந்தால் இஸ்லாமிய நீதிமன்றத்தினுடைய முதல் பொறுப்பாக மாறுது இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறது. எனவே எல்லா நாட்டிலையும் அது இல்லை, எல்லா நாட்டிலையும் அந்த இஸ்லாமிய சட்டம் நடைமுறையில் இல்லை. எனவே தலைமைத்துவத்தில் இருக்கிற அந்த தலைமைத்துவம் அது பள்ளி கமிட்டி உண்டாக்கியாலும் அல்லது வேறு வகையான ஜமியத்துல் உலமாவின் தலைமைகள் இருந்தாலும் இந்த வாரிசு சொத்துக்குன்னு சொல்லி ஒரு குழுவை நியமித்து அதன் மூலம் இதை கையாள தான் மிக அழகாக நடக்கும். அதுக்கும் சந்தர்ப்பம் இல்லையா, குடும்பத்தில் குடும்பத்தார்கள் சேர்ந்து எல்லார்டையும் கடமையாக மாறுது இந்த ஃபரலை செய்கிறது. அப்படியும் குடும்பத்தில் யாரும் முன்னுக்கு இல்லையா, முன்னுக்கு வரக்கூடிய மார்க்கம் தெரிஞ்ச ஒருத்தர் அல்லது ரெண்டு பேர் சேர்ந்து இந்த வேலையை செய்யணும். அதுலேயும் சிக்கல் உண்டா, அல்லது மரணிச்ச உம்மாவோ வாப்பாவோ யாரோ பிள்ளை ஒன்றுக்கு பொறுப்பு சாட்டிக்கலும் இந்த வாரிசு சொத்தை நீங்கள் இஸ்லாமிய முறைப்படி பிரிங்கன்னு அந்த சட்டத்தான்.
நீங்கள் இதை இஸ்லாமிய முறைப்படி பிரிங்கன்னு சொன்னால் அல்லது எப்படி செல்லிருந்தாலும் இஸ்லாமிய முறைப்படி செஞ்சு வைக்கிறது அந்த வசியத்து செய்யப்பட்ட வாரிசுக்கு அது கடமையாக மாறுது. எனவே ஏதோ ஒரு அடிப்படையில் யாரோ இந்த ஃபர்லை செஞ்சுதான் ஆகணும், அவங்களோட கடமையாக மாறுது. ஏன்னா இது ஒரு ஃபர்லு, எப்படி தொழுகையை நிலைநாட்டுற ஃபர்லோ அதே மாதிரி ஒரு ஃபர்லை நிறைவேற்றேன், என் கடமையை நான் செய்கிறேன் அந்த உணர்வோடு அவர் அந்த பணியை செய்கிறது கடமையாக மாறுகின்றது. இதில் அடுத்த கேள்வியை பொறுத்தவரையில் அந்த வாரிசத்துக்கு உரிமையான அனாதைகள் சம்மந்தப்படுறாங்கன்னா இது ஒரு எல்லார்ட்டையும் பொறுப்பு. ஏன்னா ஒரு ஃபர்லு விஷயத்தில் அனாதைகள சொத்தை சரியாக ஒப்படைக்கிறன்றது பெரிய ஒரு கடமை. இதை பொறுத்தவரையில் இந்த குர்ஆன் வசனங்கள்ல நான் ஏற்கனவே சொன்ன சூரத்து நிசா 7லேருந்து வர அந்த வசனங்களை பார்த்தா அனாதைகள சொத்தோடையும் சேர்த்து தான் அதை விளங்கப்படுத்துது. குறிப்பாக சூரத்து நிசா 10வது வசனம், இன்னல்லதீன யஅக்குலூன அம்வாலல் யதாமா துல்மன் இன்னமா யஅக்குலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரா வசயஸ்லௌன சஈரா. எவ்வளோ கடுமையான வசனம்னு பாருங்க. இந்த அனாதைகளோட சொத்துக்களை சாப்பிட்றாக்கள் நெருப்பை சாப்பிட்றாங்க, அவங்க நரகத்தை தான் அடைஞ்சு கொள்வாங்கன்னு சொல்லி மிக கடுமையான வார்த்தையை தான் குர்ஆன் பயன்படுத்திக்குது. எனவே குறிப்பாக வாரிசு சொத்து விடயத்துல அனாதைகள் சம்பந்தப்பட்டிருந்தா இது நெருப்பு, இது நரகம். எனவே இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுல யாரெல்லாம் அநியாயம் செய்கிறாங்களோ அவங்க எல்லாம் நெருப்பத்தான் திம்பாங்க, உலகத்திலையும் மறுமையிலையும் நெருப்பத்தான் திம்பாங்க, நரகத்துக்கு தான் போவாங்கன்றது தெளிவான குர்ஆன் வசனம். அடுத்த கேள்வியை பொறுத்தவரையில எப்ப வாரிசு சொத்தை பிரிக்கிற, குறிப்பா அது வாப்பா அல்லது உம்மா மரணித்த பின்னர் தான் வாரிசு சொத்தை பிரிக்கணும், அதுக்கப்புறம் சொந்தமாகன்றது பொதுவாக எல்லாத்தையுமே தெளிவான கருத்து, எல்லா இமாம்களும் ஏற்றுக்கொண்ட கருத்தும் கூட. என்றாலும் சில இமாம்கள் இதுல சில சில விதிவிலக்குகளை சொல்றாங்க. என்னென்னா உண்மையிலே சில கருத்துப்படி மரணித்து 3 நாள் தான் துக்க தினம். எனவே 3 நாள் முடிஞ்சு 4வது நாள் இந்த விஷயங்களை நீங்க செஞ்சிடணும்னு சொல்லி சில அறிஞர்கள் அவ்வளவு அவசரமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லுவாங்க. எனவேதான் இது லேட் ஆயிடுச்சுண்டா அல்லது பல மாதங்கள் பல வருடங்கள் பின்னுக்காக முன்னா என்ன நடக்கும்டா, இது பெரும் அழிவுல தான் போயிட்டு முடியும். என்னண்டா இது குடும்பத்துல பிளவு ஏற்படுத்தும், ஷைத்தான் இடையில பூந்து இதை இந்த குடும்பத்தை நாசமாக்கிடுவான். ஏண்டா எங்களை ஃபர்லான விடயங்களை பிற்படுத்த செல்றது ஷைத்தான் மிக முக்கியமான ஒரு விஷயம், பின்னுக்காக்கி பின்னுக்காக்கி போடுறது. காரணம் என்னன்னா ஒருத்தனை நாசமாக்கணும்டா, இதுதான் முக்கியமானது. எனவேதான் இந்த விஷயத்திலையும் நீங்க குடும்பங்கள்ல பார்க்கலும் இதை பின்னுக்காக்குறதால மிகப்பெரிய குடும்ப பிளவுகள் வந்து. எனவே சொல்லுவாங்க சில அறிஞர்களை பொறுத்தவரையில உண்மையிலே ஒரு குடும்ப உறவுல பூகம்பம் வெடிக்கிற ஒரு இடமா மாறும் இந்த வராச சொத்து உடனே பிரிக்கப்படலாட்டி. இது அவசரமாக பிரிக்கணும், மரணிச்ச பின்னர் தான் சொந்தம் என்று செல்ற அந்த குழுவினர்ட இந்த கருத்து. இன்னும் சிலர் சொல்லுவாங்க பின்னால புள்ளகள் பிளவுபடுவாங்க அல்ல சிக்கலாக்கிக்குவாங்கண்டா மரணிக்கிறதுக்கு முந்தி கூட பிரிக்கலாம்னு சில அறிஞர்கள் சொல்லுவாங்க. எனவேதான் அந்த குறிப்பிட்ட சில கருத்துப்படி அதுலேயும் சரிசமனா எல்லாருக்கும் பிரித்து கொடுக்கணும். பிறகு அதை மரணிச்ச பின்னர், உம்மா வாப்பா மரணிச்ச பின்னர் அதை பேலன்ஸ் பண்ணி குர்பான் செல்லிக்கிற மாதிரி ஒழுங்குபடுத்திக்கணும். அதுக்கும் சிக்கலாக முடிந்தா குர்பான் செல்லிக்கிற ஒழுங்குலே அவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு உமா வாப்பா மரணித்த பின்னர் அதை பேலன்ஸ் பண்ணி அந்த கணக்கில் பார்த்து ஒழுங்குபடுத்திக்கணும்ன்றது இன்னும் சிலர்ட கருத்து. எனவே இதுதான் இன்னைக்கு நாங்கள் மிக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய பகுதிகள் ஆகும். பயங்கரமான விஷயம் என்னென்னா, சொத்து சரியாக பிரிக்கப்படலாட்டி குடும்பங்களில் பிளவுகள் ஏற்படும், சிலத்துர் ரஹீம் இரத்த உறவு துண்டிக்கப்படும். இரத்த உறவை துண்டிச்சிட்டு இருக்கிற நேரம் அந்த குடும்பத்தில் உள்ள யார் யாரெல்லாம் இரத்த உறவை துண்டிச்சு கொண்டிருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் நரகத்துக்கு போகிறவர்களாக மாறுவாங்க. என்றா குடும்ப உறவை துண்டிச்சவன் சொர்க்கத்துக்கு போக மாட்டான்ற தெளிவான ஹதீஸ்களும் இதை விளங்கப்படுத்துது. லா யதுகுலுல் ஜன்னத காத்தி உன், குடும்ப உறவை துண்டித்து கொண்டிருப்பவன் சுவனம் நுழைய மாட்டான். எனவேதான் சொத்து விஷயம் என்பது அது சொர்க்கத்தோடையும் நரகத்தோடையும் சம்பந்தப்பட்டது. சரியாக அல்லாஹ் சொன்னபடி சொத்தை பிரிச்சா குடும்ப உறவும் சீராய்க்கும், எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகலும். அல்லாஹ் சொன்னபடி சொத்து பிரிக்கிறது நடக்கலையா, வாரிசு சொத்து பிரிக்கிறது நடக்கலையா, அது குடும்பத்தையும் பிளவுபடுத்தி குடும்பத்தையும் அழிச்சு உலகத்திலையும் நஷ்டத்தை ஏற்படுத்தி மறுமையிலையும் எல்லாரையும் நரகத்துக்கு கொண்டு போகிற ஒரு பயங்கரமான விஷயமாக்கிறன்றத இதுலேருந்து நாங்கள் கவனமாக விளங்கிக் கொள்ள வேண்டியிருக்கும். அல்லாஹ் தாலா எங்கள் எல்லாரையும் அந்த விடயத்திலேருந்து பாதுகாக்க வேண்டும். இந்த சிலத்து ரஹிம பேணி அந்த சொத்து பிரிவு அல்லாஹ் சொன்னபடி செஞ்சு உலகத்திலே நிம்மதியாக ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழ்ந்து மறுமையிலேயும் சுவனத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா எங்கள் அனைவருக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்து முடிக்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.